சில வருடங்களுக்கு முன்னாடி, சில வருடங்கள்னு சொல்கிறத விட பல வருடங்கள் சொல்லலாம், ஏன்னா பத்து வருடங்கள் ஆக போது அவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சை, ஒரு பிரச்சனை நடந்து. ஏன்னா தமிழ் சினிமாவின் இரண்டு மாபெரும் ஜாம்பவான் இயக்குநர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா குடுமிப்பிடி சண்டையை போட்டு கொண்டார்கள். யார் யார் அப்படின்னா எயிட்டிஸ்லையும் நைன்டிஸ்லையும் கொடிகட்டி பறந்த இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவும் டூ தௌசண்ட் அதாவது நைன்டிஸ் எண்டில் தொண்ணூற்றி ஒன்பதில் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி தமிழ் சினிமாவையே புரட்டி போட்ட இன்னொரு bharathiraja அப்படின்னு அழைக்கப்பட்ட அழைக்கப்படுகின்ற நம்ம இயக்குனர் bala. இந்த ரெண்டு பேருக்குமான சண்டை தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் கோடம்பாக்கத்தையே உலுக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன ரெண்டு பேருக்கும் அப்படி என்ன சண்டைனா kutraparambarai அப்படிங்கிற அந்த ஒரு படம் சம்பந்தமாக தான். ஏன்னா அந்த நாவலை வந்து பார்த்தீங்கன்னா bharathiraja பல வருடங்களாக நான் எடுக்க போகிறேன் எடுக்க போகிறேன்னு பல பேட்டிகளை சொல்லியிருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா bala அவர்கள் வந்து நான் kutraparambarai எடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பேட்டி கொடுத்தாரு. அதில் விஷால், ஆர்யா இது போன்ற நடிகர்கள்லாம் நடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த bharathiraja அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தையால் பாலாவை தாக்கினார். bala என் எச்சிலை சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்ல கடுப்பான bala பொறுத்து பொறுத்து பார்த்து ஒரு இடத்துல பொங்க ஆரம்பிச்சிட்டாரு. பொது மேடையில் குறிப்பாக பத்திரிகையாளர் முன்பு பிரஸ் மீட் வச்சு பாரதி ராஜாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுத்தார். குற்ற பரம்பரை நீங்கள் தான் எடுக்கணும்னு எந்த சட்டமும் இல்லை, அது ஒரு உண்மை சம்பவம், நீங்களும் எடுக்கலாம், நானும் எடுக்கலாம், இன்னும் யார் வேணாலும் எடுக்கலாம். அதை விட்டுட்டு என்கிட்ட தேவையில்லாமல் மோதாதீங்க, பிரச்சனையை பண்ணாதீங்க அப்படின்னு கடுமையாக எச்சரிக்கை பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே எடுக்கலை. அப்புறம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் குரு சிஷியன் அப்படிங்கிற அந்த நட்புக்குள்ளே வந்து பயங்கரமாக வந்து கட்டி தழுவி கண் கலங்கி அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ பாரதி ராஜாவும் குற்ற பரம்பரை எடுக்கலை, பாலாவும் குற்ற பரம்பரை இல்லை. யாரும் எதிர்பார்க்காத மாதிரி அவர்கள் வரிசையில் வந்த ஒரு மிகப்பெரிய இயக்குநராக இருக்க போறாரு. யார் அப்படின்னா நம்ம sasikumar. மீடியா தர்பார் இரண்டு வருடங்களுக்கு முன்பே சொல்லியது, குற்ற பரம்பரையை வெப்சீரிஸாக sasikumar பண்ண போறாரு, அதில் வந்து கேப்டனின் மகன் சண்முக பாண்டி நடிக்க போறாருன்னு. கிட்டத்தட்ட அந்த படம் இப்போ உருவாக போகுது. வேற லெவல் பிரம்மாண்டத்தோட வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காராம். இந்த வெப்சீரிஸ் நிச்சயமாக இந்திய சினிமாவின் உச்சம். அது தமிழ் சினிமாவை தமிழ் சினிமா கலைஞர்களும் படைப்பாளிகளும் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திறமைசாலிகள் அப்படிங்கிறத பறைசாற்றும் விதமாக இருக்குமா. சுப்பிரமணியம் எப்படி ஒரு உழுக்கு உழுக்குச்சு sasikumar முதல் படமே, அது மாதிரி வெப்சீரிஸ் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறாங்க. ஸோ sasikumar இயக்கத்தில் kutraparambarai இந்த வெப்சீரிஸ்க்காக யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க, யாரெல்லாம் kutraparambarai நாவலை படிச்சிருக்கீங்க, அதோட உண்மை கதையை எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இந்த kutraparambarai வெப்சீரிஸ் எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த வெப்சீரிஸை குறிப்பாக குற்ற பரம்பரையை bharathiraja bala இந்த ரெண்டு பேர்ல யார் இயக்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது sasikumar இயக்குனாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா அந்த ஒரு தாக்கத்தை sasikumar ஏற்படுத்துவாரா, இல்லை அவங்களே தூக்கி சாப்பிட்டுருவாரா, குருவை மிஞ்சிய சிஷியனா இருப்பாரா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.